இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் பிள்ளைகளே, ஆண்டவருடைய அருளாலும் அன்னை வேளாங்கண்ணி தாயின் பரிந்துரையாலும் ஆண்டவர் நமக்கு இந்த வாரத்தை கொடுத்ததற்காக நன்றி சொல்லி, நன்றியோடு எப்படி அவருக்கு நாம் இன்னும் சிறப்பாக நம் வாழ்க்கை மூலம் அவரை போற்ற முடியும் என்ற ஒரு அருமையான கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். திருச்சட்டம் ஒரு மறுவாசிப்பு என்று ஒரு தலைப்பை நான் கொடுத்திருக்கிறேன். எப்படி என்பதை உங்களோடு சேர்ந்து சிந்திக்க ஆசைப்படுகிறேன். இன்றைய மறையுரையை நான்கு பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒன்று, நற்செய்தியின் பின்னணி. இரண்டு, பழைய ஏற்பாட்டில் மேலோட்டமாக சொல்லப்பட்ட மறுவாசிப்பு. மூன்றாவது, இயேசுவினுடைய உண்மையான மறுவாசிப்பு. நான்கு, இந்த இயேசுவினுடைய மறுவாசிப்பின்படி நம் வாழ்க்கை வாழ முடியுமா? ஒன்று, நற்செய்தி பின்னணி. கடந்த இரண்டு வாரங்களாக தன்னுடைய சீடர்களை அருகிலே வைத்துக்கொண்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களிடம் பேறு பெற்றவர்களை பற்றியும், நீங்கள் உப்பாக இருக்கிறீர்கள், ஒளியாக இருக்கிறீர்கள் என்று அவர்களுக்கு நல்ல மனநிலையையும் செய்ய வேண்டியதையும் சுட்டிக்காட்டி அவர் போதித்ததை நாம் பார்த்தோம். இன்று அதே சீடர்களோடு இணைந்து மோசே தந்த சட்டங்களின் மறுவாசிப்பை தருகிறார். அதாவது மோசே தந்த திருச்சட்டத்தை காலச்சூழலுக்கு ஏற்ப புரிந்து கொள்வது எப்படி என்று தன்னுடைய சீடர்களுக்கு விளக்கம் தருகிறார். எனவே அவர் சட்டங்களையோ திருச்சட்டத்தையோ அழிக்கவோ மாற்றவோ வந்தவர் அல்ல. அதைத்தான் ஆரம்பத்திலே நற்செய்தியின் முதல் வாக்கியத்தில் நாம் படித்தோம். ஆகவே என்ன செய்ய வந்தார்? சட்டத்தையோ அல்லது திருச்சட்டத்தையோ அவர் மாற்றவில்லை. அதை தனது காலத்திற்கு ஏற்ப, நம்முடைய காலத்திற்கு ஏற்ப எப்படி மறுவாசிப்பு செய்ய முடியும், how to reread the laws என்று ஆண்டவர் இன்று ஒரு புதிய பாடத்தை தன்னுடைய சீடர்கள் வழியாக நமக்கு சொல்லித் தருகிறார். இரண்டாவது விரிவாக பார்ப்போம். மோ மேலோட்டமாக இருந்த பழைய ஏற்பாட்டு மறுவாசிப்புகள். பழைய ஏற்பாட்டிலே மக்கள் மறுவாசிப்பு செய்தார்கள். ஆண்டவர் சொன்னதை கேட்டார்கள். அவருடைய காலத்திற்கு ஏற்றபடி வாழ வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டார்கள். அதற்காகவே அவர்கள் ஒரு சில மறுவாசிப்பை, ஆண்டவருடைய எண்ணத்தை புரிந்து கொள்ள முற்பட்டார்கள். விடுதலை பயண நூல் பத்தொன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் திருச்சட்டம் கொடுக்கப்பட்ட போது மக்கள் அனைவரும் ஒரே குரலாய் ஆண்டவர் கூறியபடியே செய்வோம் என்று சொன்னார்கள்.
தொடர்ந்து உடன்படிக்கை செய்த பொழுதும் கூட அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இறைவன் அவர்களோடு உடன்படிக்கை செய்த பொழுது அவர்கள் அதே போன்ற வார்த்தையை தான் சொல்லுகிறார்கள். என்ன சொல்லுகிறார்கள்? இணைச்சட்ட நூல் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் இவ்வாறு படிக்கிறோம். இதோ இன்று உங்கள் முன்பாக ஆசியையும் சாபத்தையும் வைக்கிறேன். உடன்படிக்கை செய்த பொழுது சொன்னது. உடனே அவர்கள் அனைவரும் நாங்கள் ஆண்டவர் சொன்னபடியே கீழ்ப்படிந்து வாழுவோம் என்று சொன்னார்கள். ஆகவே ஆண்டவர் உங்கள் முன்பாக ஆசியையும் சாபத்தையும் வைக்கிறேன் என்று சொன்னார். இதையே தான் மறுவாசிப்பாக பல காலகட்டங்களிலே செய்தார்கள். இறுதியாக சீராக் ஞான நூலிலே இன்றைய முதல் வாசகத்திலே நமக்கு அதைத்தான் அந்த ஆசிரியர் சொல்லுகிறார். அதே வார்த்தைகள் தான், அதே மனநிலை தான். அவர் எப்படி சொல்லுகிறார் என்று பாருங்கள். எப்படி இன்னும் மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் மாற்றவில்லை, புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில், எளிமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் எப்படி சொல்லுகிறார் என்றால், இன்றைய முதல் வாசகத்தில் சொல்லுகிறார், உங்கள் முன் நான் நீரையும் நெருப்பையும் வைக்கிறேன். அங்கு ஆசி சாபம் என்று சொன்னார். நீரையும் நெருப்பையும் வைக்கிறேன், வாழ்வையும் சாவையும் வைக்கிறேன். அதே அர்த்தம்தான், அதே தான். ஆகவே அந்த மறுவாசிப்பு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருந்தது. ஆகவே இது மேலோட்டமாக வார்த்தைகள் வழியாகத்தான் இருந்தது. நான் நீரையும் நெருப்பையும் உன் முன் வைக்கிறேன், எதை நீ தொடுவாயோ அது உனக்கு அமையும். வாழ்வையும் சாவையும் வைக்கிறேன், நீ எதை எதிர்ப்பா எதிர் எதை நீ தேர்ந்தெடுப்பாயோ அது உனக்கு இருக்கும் என்று அவர்களிடம் சொல்லி கொண்டிருந்தார்களே ஒழிய அதனுடைய அழுத்தம் அவர்களுக்கு அதிகமாக செல்லவில்லை. ஆகவே மேலோட்டமான வார்த்தைகள் வழியாக, ஒரு சில நேரங்களிலே வார்த்தை ஜாலங்கள் வழியாக இவர்கள் இந்த மறுவாசிப்பை செய்தார்கள். ஆக மறுவாசிப்பு என்பது இருந்தது. இப்பொழுது இயேசுவினுடைய மறுவாசிப்பை நாம் பார்ப்போம். இதுதான் நமக்கு ஆண்டவர் சொல்லுகின்ற பாடம். இதைத்தான் நீங்கள் உங்கள் உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டு வெளியே சென்று வாழ வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். மறைநூல் அறிஞரது சட்ட நெறியை போன்றோ, மறைநூல் அறிஞர் எதற்கெடுத்தாலும் சட்டம், கொலை செய்யாதே என்று சொல்லியிருக்கிறது என்று சொல்லுகின்ற அந்த சட்டம். பரிசேயரது பக்தி நெறி, எப்படி ஜெபம் செய்ய வேண்டும், எப்படி தர்மம் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் மலைப்பொழிவிலே நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த மறைநூல் அறிஞர்களது சட்ட நெறியையும் பரிசேயர்களுடைய பக்தி நெறியையும் இவர்கள் முழுமையான நிறைவை காணவில்லை. மோசே என்ன சொன்னாரோ அதனுடைய நிறைவு அதிலே இல்லை, அழுத்தம் அதிலே இல்லை, எப்படி வாழ வேண்டும் என்பதை சொல்லவில்லை. இவர்களின் நெறியை விட உங்கள் நெறி உயர்ந்ததாக இருக்க வேண்டும் என்று இயேசு ஒரு புதிய நெறியை தருகிறார். அந்த புதிய நெறியைத்தான் நான் மறுவாசிப்பு என்று போட்டிருக்கிறேன். எப்படி தருகிறார்? அவர் தன்னுடைய சீடர்களுக்கு இந்த சட்டத்தை ஒரு மறுவாசிப்பு செய்யுமாறு, மேக் எ ரீ ரீடிங், அதை திரும்ப படித்து பாருங்கள், கால சூழலுக்கு ஏற்ப, எப்படி அதை அமைத்து படித்து நம் வாழ்வை நாம் உயர்த்தி கொள்ள முடியும்? அவர்களுடைய சட்ட நெறியை விட, பக்தி நெறியை விட நம்முடைய நெறி எப்படி உயர்ந்ததாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு அருள் நெறி என்ற ஒரு புதிய மறுவாசிப்பை தருகிறார். நான் படிக்கப்பட்ட வாசகத்திலிருந்து உங்களுக்கு படித்து காட்டுகிறேன். பழைய நெறி என்ன சொன்னது, இயேசுவினுடைய அருள் நெறி என்ன சொல்லுகிறது என்பதை உங்களுக்கு சொல்லுகிறேன். சட்ட நெறி, அறி பரிசேயர்களது மறைநூல் அறிஞரது சட்ட நெறியும் பக்தி நெறியும் என்ன சொல்லுகிறது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார் என்பதை பட்டியலிட்டு உங்களுக்கு சொல்லுகிறேன். நிறுத்தி நிதானமாக படிக்கிறேன். உள்வாங்கி மகிழ்வோடும் நிறைவோடும் வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆசை. மறைநூல் அறிஞரது சட்ட நெறி அது என்ன சொல்லுகிறது? கொலை செய்யாதே என்று சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவனுடைய அருள் நெறி என்ன சொல்லுகிறது? கோபமே கொள்ளாதே. கோபத்தால் தான் கொலை வருகிறது. வரலாறு நமக்கு நிறைய சொல்லுகிறது. நம்முடைய குடும்பங்களிலே நாமும் பார்த்து கொண்டோம். கொல்லணும் போல புத்திரனா தெரியுமா என்று எத்தனை முறை சொல்லி இருக்கிறோம். கோபத்தில் எப்படி நாம் கொப்பளித்திருக்கிறோம் யோசித்து பாருங்கள். ஆக அடித்தளம் அங்கு இருக்கிறது. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். கொலையை விட கோபம் ஆணிவேர் அங்கே இருக்கிறது, அந்த ஆணிவேரை கண்டுபிடியுங்கள் என்று சொல்லுகிறார். விபச்சாரம் செய்யாதே என்று சட்டம் சொல்லுகிறது. ஆனால் இயேசு சொல்லுகிறார், விரும்பி இச்சிக்காதே. வேண்டுமென்றே அந்த பெண்ணை பார்த்து அழகு, ஆஹா இது அது என்று கற்பனை உலகத்திற்குள் செல்லாதே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நிபந்தனை மனமுறிவை மோசே சொல்லுகிறார். ஆனால் மனமுறிவே இல்லை என்று ஆண்டவரது அருள் நெறி சொல்லுகிறது. பொய் ஆணை இடாதே என்று மறைநூல் அறிஞரது சட்ட நெறி சொல்லுகிறது. ஆணையே வேண்டாம், விண்ணும் மண்ணும் உங்கள் தலையும் கூட உங்களுக்கு சொந்தம் இல்லை. எதை வைத்து நீங்கள் ஆணையிடப் போகிறீர்கள்? எதுவுமே சொந்தமில்லாத உலகத்திலே சொந்தமில்லாத சொத்தை வைத்திருக்கின்ற நீங்கள் எதற்காக ஆணையிடுகிறீர்கள்? ஆணையே வேண்டாம், அது ஆண்டவனுக்குரியது என்று அழுத்தமாக சொல்லுகிறார். பழிக்கு பழி என்று ம மறைநூல் அறிஞரது சட்ட நெறி சொல்லுகிறது. ஆனால் பழியே வேண்டாம், மன்னித்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள், மகிழ்வோடும் மனநிறைவோடும் வாழ முடியும் என்று சொல்லுவது இயேசுனுடைய அருள் நெறி. அயலானுக்கு அன்பு என்று படிக்கப்படவில்லை, பிறகு வரும். அயலானுக்கு அன்பு என்று நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் பகைவனுக்கும் அன்பு என்று சொல்லுவது இயேசுவினுடைய அருள் நெறி. எனவே திருச்சட்டத்தை மாற்றுவதற்காக அவர் வரவில்லை, மாறாக மறுவாசிப்பு செய்வதற்காக, ரீ ரீடிங் ஆஃப் the text, அதற்காகத்தான் அவர் இதை சொல்லுகிறார். மேலோட்டமானது அல்ல இயேசு கிறிஸ்து சொல்லுகின்ற அருள் நெறி.
இல்லை, வெறும் சட்டம் அல்ல. பாவத்தையும் அதை செய்யாவிட்டால் குற்றப்பழி உணர்வுக்கும் அழைத்து செல்லக்கூடியதல்ல ஆண்டவர் சொல்லுகின்ற அருள் நெறி. இல்லை, அதையெல்லாம் கடந்து மாறாக அன்பையும் மனித மாண்பையும் மனித மதிப்பையும் மனித நேயத்தையும் பாகுபாடுகளையும் கடந்த அடித்தளத்திலே அமைக்கப்பட்டதுதான் இயேசுவினுடைய அருள் நெறி. ஆகவேதான் இதை நாம் என்ன என்று சொல்லுகிறோம்? ஆண்டவருடைய முற்போக்கு அருள் நெறி என்று இப்பொழுது ஒரு புதிய வார்த்தையும் நாம் சேர்த்து சொல்லுகிறோம். இது ஒரு முற்போக்கு அருள் நெறி. இதை செய்தால் மகிழ்ச்சி கண்டிப்பாக கிடைக்கும். உதாரணமாக ஒன்று உங்களுக்கு சொல்லுகிறேன், மிகவும் பரிச்சயமான ஒன்று. யோவான் எழுதிய நற்செய்தி எட்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தில் நாம் விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண் ஒருவரை பார்க்கிறோம். அவர்கள் அனைவரும் என்ன சொல்லுகிறார்கள்? சட்டம் அவர்களை கொலை செய்ய வேண்டும், அவளை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறது. இது மறைநூல் அறிஞரது சட்ட நெறி, சட்டத்தின்படி வாழ வேண்டும். அதற்கு மாறாக இயேசு சொல்லுகின்ற முற்போக்கு அருள் நெறி என்ன சொல்லுகிறது? அவர்களை சிந்திக்க தூண்டுகிறது, அவர்களை அன்பின் அடிப்படையில் செயல்பட அழைக்கிறது. அவர்கள் வாழ முடியும் என்று சொல்வதற்காக ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே அவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களது மனநிலையை, மனசாட்சியை அலசி பார்க்க அழைக்கிறார். உங்களில் பாவம் செய்யாதவர் முதல் கல் எறியட்டும் என்று சொல்லுகிறார். ஆகவே it's attitude that matters. வெறும் செயல்கள் அல்ல. எந்த மனநிலையிலே நான் செய்கிறேன், எந்த மனநிலையிலே என்னுடைய குடும்பத்திலே நான் வழி நடத்தி செல்லுகிறேன், எந்த மனநிலையிலே நான் என்னுடைய குடும்பத்தாரோடு பிறரோடு சண்டை போட்டு வீணாக்கி என் உறவை அழித்து நான் ஒன்றுமில்லாமல் போகிறேன் என்ற அந்த ஆட்டிடியூட், மனநிலையை ஆண்டவர் சொல்லுகிறார். கல்லெறிய சொன்னவர்கள் கல்லை போட்டுவிட்டு போய்விட்டார்கள். ஆகவே மனநிலையை அலசி பார்த்து ஆட்டிடியூடை தூண்டி சரியான தெளிவான முடிவெடுக்கிறார். ஆகவே இயேசுவினுடைய முற்போக்கு அருள்நெறி நம்மை வழிநடத்த வேண்டும். இப்பொழுது நான்காவது பகுதிக்கு வருகிறோம். இது நம்மால் முடியுமா? முடியும், கண்டிப்பாக முடியும். ஒரு உண்மை நிகழ்ச்சியை ஒரு பத்து வார்த்தைகளிலே சொல்லுகிறேன். ஒரு ரெண்டு மாதங்களுக்கு முன்பாக பதினைந்து ஆண்டுகள் தன்னுடைய ஒரே பெண் பெண் குழந்தையோடு வாழ்ந்து கொண்டிருந்த பெண்மணி என்ன நடந்ததோ தெரியவில்லை, எது அவரை உறுத்தியதோ தெரியவில்லை, என்ன நடந்ததோ தன்னுடைய கணவனுக்கு பிரிந்திருந்த அவள் கணவனை வரச் சொல்லி இந்த ஆலயத்தில் எனக்கு முன்பாகத்தான் பதினைந்து ஆண்டுகள் நாங்கள் பேசாமலேயே வாழ்ந்திருக்கிறோம். என்னுடைய மகள் படுகின்ற துன்பமும் அவளது வேதனையும் என்னை வாட்டி வதைத்தது. என்னுடைய ஈகோவை தூக்கி எறிந்துவிட்டு நான் திருமணத்தில் அவரோடு இணைய ஆசைப்படுகிறேன். இந்த தாலியை மீண்டும் மந்திரித்து கொடுங்கள் என்றார். முடியும், வாழ வேண்டும், முடியாது என்று சொல்லவில்லை. ஒரு அறிவு சார்ந்த ஒரு ஒரு ரெக்கார்ட் வந்தது. அதில் என்ன சொல்லுகிறது? பிரிந்த குடும்பங்களில் வாழுகின்ற பெண் பிள்ளைகள் தான் அதிகமாக துன்பப்படுகிறார்கள். கணவனும் மனைவியும் ஒன்று சேராமல் பிரிந்து வாழுகின்ற குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் தான் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள் என்று ஒரு தரவு தரவு சொல்லுகிறது. ஏன் இந்த நிலைக்கு நாம் வாழ வேண்டும்? ஏன் நம்முடைய குழந்தைகளை இதற்கு தள்ள வேண்டும்? ஏன் நம்முடைய குழந்தைகளை சாகடித்து நாம் என்ன மகிழ்ச்சியை காணப்போகிறோம்? எதை அள்ளி கொண்டு போக போகிறோம்? வாழ முடியும், வாழ வேண்டும். ஆண்டவருடைய அருள், ஆண்டவருடைய முற்போக்கு அருள் நெறி அதைத்தான் சொல்லுகிறது. நன்கு படித்து புரிந்து பாருங்கள். ஆண்டவர் தருகின்ற அமைதி அங்கே இருக்கிறது. முடியும் என்பதற்காக எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் பனிரெண்டாவது அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களை படிக்கிறேன். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம், ஆசிரியர் இவ்வாறு சொல்லுகிறார். பனிரெண்டு மூன்று நான்கு. பாவிகளால் தமக்கு உண்டான எந்த எதிர்பார்ப்பையும் மன உறுதியோடு தாங்கிக் கொண்ட அவரை, who is that அவர்? இயேசு கிறிஸ்துவை எண்ணி பாருங்கள். அநியாயமாக கொல்லப்பட்டார். நல்லது செய்தார், ஆனால் தீமை விளைந்தது. ஆனாலும் அவர் துணிவோடு இருந்தார். பாருங்கள், அப்போது நீங்கள் மனம் சோர்ந்து தளர்ந்து போக மாட்டீர்கள். பாவத்திற்கு எதிரான போராட்டத்தில் இரத்தம் சிந்தும் அளவுக்கு நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லை. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். கை உனக்கு எதிராக இருந்தால் தூக்கி எறி, இந்த கை இருந்தால் தூக்கி எறி, கண் இருந்தால் பிடுங்கி எறி என்று சொல்வது எல்லாம் முட்டிலேட்டட் பர்சனாக மோட்சத்துக்கு செல்ல வேண்டும் என்பதல்ல. போராடு, தொடர்ந்து பயிற்சியில் ஈடுபடு, ஆண்டவரை நம்பி உன் வாழ்க்கையை நடத்து என்பதன் பொருள்தான் கை கால்களை வெட்டிவிடு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வாழ முடியும், வாழ வேண்டும். ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற இந்த வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கட்டும், ரம்மியமான வாழ்வாக இருக்கட்டும், ஒற்றுமை மிகுந்த வாழ்வாக இருக்கட்டும். ஒருவர் ஒருவரை புரிந்து கொண்டு ஆண்டவர் சொல்லுகின்ற அந்த மலை பொழிவிலே இருக்கின்ற அனைத்தையும் ஏற்று வாழக்கூடிய, போராடக்கூடிய, போராட்டத்தில் பயிற்சி பெற்று வெற்றி பெறக்கூடிய, தன்னுடைய பாடுகள் மரணம் உயிர்ப்பால் நமக்கு சொல்லித்தந்த அந்த ஆண்டவரை நம்பி வெற்றி உண்டு என்று வாழ கற்றுக்கொள்வோம். கருவறை டு கல்லறை ஒரு முறைதான் நடக்கப் போகிறோம். ஊம் டு டூம் ஒரு முறைதான் நாம் செல்லப் போகிறோம். ஆகவே இந்த ஒரே ஒரு முறை வாழப்போகிற வாழ்வு, இல்லறம் துறவரம் தனியறம், எந்த அறமாக இருந்தாலும் மகிழ்வோடும் மனநிறைவோடும் அவ்வப்பொழுது தேவையான அளவிற்கு நாம் இந்த அருமையான பாடங்களை கற்றுக்கொண்டு மறுவாசிப்பிற்குள் நம்மையே கையளித்து வாழ கற்றுக்கொள்வோம். மறுவாசிப்புக்குள் வாழ்ந்தவள் தான் அன்னை கன்னிமரியாள். தொடர்ந்து அவள் நமக்காக ஜெபிக்க இந்த மாதம் முழுவதும் இன்னும் வர இருக்கக்கூடிய நாட்களில் நமக்கு துணை நிற்க அவளிடமும் சேர்ந்து ஜெபிப்போம். வல்ல இறைவன் நல்லருள் பொழிவார். ஆமேன்.